75 சவரன் 5 லட்சம் வெள்ளி பொருட்களை வரதட்சணையாக கொடுத்து திருமணம் செய்த பெண்ணை கொடுமைப்படுத்தி வந்த கணவன் பெண்ணின் தாய் மற்றும் சகோதரன் ஆகியோரையும் தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி பகுதியைச் சேர்ந்த நிர்மலா என்பவருக்கும் கோவை பிலமேடு பகுதியில் வசித்து வரும் சர்க்குணன் என்பவருக்கும் கடந்த 2018ஆம் ஆண்டு இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் நடந்துள்ளது. இந்த திருமணத்தில் மணமகனுக்கு பெண் வீட்டார் 75 சவரன் நகை மற்றும் 5 லட்சம் மதிப்பிலான வெள்ளி பொருட்களை வரதட்சணையாக கொடுத்துள்ளனர். இருந்தபோதிலும் சில மாதங்களுக்கு பிறகு அவ்வப்போது பணம் வேண்டும், நகை வேண்டும் என்று சர்க்குணன் தனது மனைவி நிர்மலாவை சித்திரவதை செய்து வந்துள்ளார். இது மட்டுமில்லாமல் அடிக்கடி போதையில் மனைவியை டார்ச்சர் செய்தும் பணம் கொண்டு வரவில்லை என்றால் தான் தற்கொலை செய்து கொள்வேன் என்றும் மிரட்டியுள்ளார். இந்த நிலையில் கடந்த 2020ஆம் ஆண்டு நிர்மலாவின் தந்தையான செல்வம் உயிரிழந்துள்ளார். அந்த நேரத்தில் நிர்மலாவிற்கு வளைகாப்பு முடித்து தாய் வீட்டிற்கு அனுப்பிய சர்க்குணன் குழந்தை பிறந்த பின்னும் நிர்மலாவை வீட்டிற்கு அழைக்காமல் இருந்துள்ளார். இதைத் தொடர்ந்து இரு வீட்டு பெரியவர்களும் சேர்ந்து பேசி நிர்மலாவை கோவைக்கு அனுப்பியுள்ளனர். ஆனால் சில மாதங்கள் மட்டுமே நிர்மலாவுடன் கோவையில் வசித்த சர்க்குணன் மீண்டும் குழந்தைக்கு தடுப்பூசி போட வேண்டும் என்று கூறி நிர்மலாவை தாய் வீட்டிற்கு அனுப்பியுள்ளார். இந்த நிலையில்தான் நிர்மலாவிற்கு நிவாஸ் என்ற நபரிடம் இருந்து அடிக்கடி அழைப்பு வந்து அவர் நிர்மலாவை மிரட்டியும் தொந்தரவு செய்தும் உள்ளார். அப்போது இது பற்றி சர்க்குணனிடம் தெரிவித்த போது நிவாஸ் என்னுடைய அண்ணன் என்றும் அவருடன் நீ பேசி பழகினால்தான் மீண்டும் உன்னை கோவைக்கு அழைத்து வருவேன் என்றும் கடுமையான வார்த்தைகளால் பேசியுள்ளார். இதனால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளான நிர்மலா நிவாஸ் மீது கடந்த 2022ஆம் ஆண்டு சிங்கம்புணரி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதில் ஆத்திரமடைந்த சர்க்குணன் 2023ஆம் ஆண்டு நிர்மலாவிடமிருந்து தனக்கு விவாகரத்து பெற்றுத் தருமாறு கோரி கோவை நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தும் நிர்மலாவிற்கு வக்கீல் நோட்டீஸும் அனுப்பியுள்ளார். இந்த வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் நேற்று நிர்மலாவின் வீட்டிற்கு சென்ற கணவர் சர்க்குணன் நிர்மலாவின் தாய் ஜெயந்தி மற்றும் சகோதரனை சரமாரியாக தாக்கி தகாத வார்த்தையில் பேசியுள்ளார். இதையடுத்து காவல் நிலையத்தில் உதவி கேட்டு நிர்மலா தஞ்சம் அடைந்துள்ளார். ஏற்கனவே இருதரப்பும் சம்பந்தப்பட்ட விவாகரத்து வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் கணவன் தனது மனைவி வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து தாக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
நீங்க யாரு? நீங்க யாரு? நான் சம்பந்தப்பட்டவன். நான் சம்பந்தப்பட்டவங்க. நான் சம்பந்தப்பட்ட. நீங்க யாருங்க? நீங்க யாருங்க? அவன் என்ன வக்கீலுங்கிறான். நீ யாரு? நீ வந்து சம்பாரிச்சிட்டு இருக்கியா?
ஏ, நீ பிள்ளைக்கு சோப்பு போட்டியா?
நீ வந்து சம்பாரிச்சிருக்கிறியா?
நீ பிள்ளைக்கு போட்டியா?
நீ வந்து சம்பாரிச்சிருக்கிறியா? ஏன் பொண்ணு கோர்ட்ல வந்து எல்லாமே வந்து 1 கோடி ரூபாய் கேக்குற, இதை கேக்குற, புள்ள என்னன்னு கேக்குற.
அடிச்சலப்ப அடி. பிள்ளைக்கு நீ 5 பைசா கூட கொடுக்கலையா?
யார் சொன்னா?
வக்கல்லையா?
யாரு? மூணு ஸ்கூல் வாங்கி கொடுத்த.
ஏ, எப்ப கொடுத்த? ஃபீஸ் கட்டினியா?
ஏன் சைக்கிள்?
ஃபீஸ் நான் ஃபீஸ் கட்டிருக்கேன்.
ஏன் சைக்கிள்? என்ன ஃபீஸ் கட்டின?
கோர்ட் அளவு நான் ஃபீஸ் கட்டியிருக்கேன்.
என்ன ஃபீஸ் கட்ட நீ? எல்லாத்துக்குமே வந்து காரணம் என்ன?
ஏ, போ போத.
ஏ என்னடா? ஏ நீ யாரா சொல்றீங்க பிச்சைக்காரன்?
ஏய், அடிக்க வராம, அடிக்க வராம.
நீ யாரா சொல்றீங்க? யாரா நீ? நீ யாரா? நீ வந்து டேய் மாத்தா என்னடா?
பிள்ளைக்கு சோப்பு வக்கல்.
போலீஸ் கூப்பிட்டாச்சுடா. ஏய் போலீஸ் கூப்பிட்டாச்சுடா.